இப்ப உங்களோட கையில பூரானோ நடுவக்காலியோ என்னமோ குத்திட்டோன்னு சொன்னா என்ன செய்யறேன்டா, சுண்ணாம்பு இப்படி வச்சு போட்டு உங்களோட கையில விடத்த குத்திட்டோன்னு வைங்களேன், இவிடத்த அப்படி கையை பிடிச்சி ஓம் அந்தமா பூதத்தை தட்டினேன், ஓடுகின்ற விஷத்தை தட்டினேன், அம்மங்காலத்து தாலி 60 மில்லி பரமேஸ்வரன் திருப்பூட்டு பூட்டினான், நானுமா பூட்டு பூட்டி தட்டி விட்டு விஷம் நாசமா போய் வா என்று ஒரு அவர் செஞ்சுட்டா சொல்லுவாங்க. சும்மா இல்லைங்க. ஜம்ஷீத் நல்லம்மா, இப்ப பரவாயில்லையா? நாம இப்ப அவுக்கணைக்கு வந்திருக்கோம். எங்க வந்திருக்கோம்? அவுக்கணைக்கு வந்திருக்கோம். அப்ப இன்னும் கொஞ்ச நேரத்தால நம்மட பிரயாணத்தை போவோம். அடமழை பெய்யுது. நல்லம் தானே? வெப்பமா? நல்லம்மா கஜு. இப்ப நாங்க அவுக்கணையில இருந்து போக போறோம். நாங்க மட்டக்களப்புக்கு. எங்கட வந்த வேலை முடிஞ்சு. சுமிதானே?
நாம என்ன செய்ய போறோம்டா, அவுக்கான ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கோம். இப்ப நம்ம கெக்கிராவை போய் மட்டக்களப்பு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போறோம். போய் அப்படியே மட்டக்களப்பு ஹாஜியார் ஹோட்டல்ல போய் பகல் உணவு சாப்பிட்டு போட்டு, காந்தி பார்க்ல போய் சற்று உறங்கின பின்பு காத்தான்குடியில போய் ஸ்விம்மிங் ஒன்று போட்டு போட்டு திரும்ப பஸ்ஸில் ஏறி மருதமுனை போய்
மச்சான், நல்லம்மா உங்களுக்கு? நல்லம்மா உங்களுக்கு?